ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் சரத்ருது கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை 2/12/2024. சூரிய உதயம் காலை 6 மணி 14 நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை 5 மணி 40 நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை பிரதமை பிற்பகல் 1 மணி 6 நிமிடம் வரை உள்ளது. பின்பு துதியை. நட்சத்திரம் கேட்டை மாலை 4 மணி 38 நிமிடம் வரை உள்ளது. பின்பு மூல நட்சத்திரம். யோகம் திருதியை மாலை 4 மணி 48 நிமிடம் வரை உள்ளது. பின்பு சூலம் யோகம். கரணம் கிம்ஸ்துக்கிணம் அதிகாலை 12 மணி 43 நிமிடம் வரை உள்ளது. பின்பு பவகரணம் பிற்பகல் 1 மணி 6 நிமிடம் வரை உள்ளது. பின்பு பாலவகரணம். சந்திராஷ்டமம் பரணி மாலை 4:38 வரை, பின்பு கிருத்திகை. மேலும் ஜோதிட தகவல் அறிய ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.